விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஆலகிராமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை யமதண்டீஸ்வரர் கோவிலில் ஆடி மாத மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு மூலவர் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சுக்கிர பூஜை செய்யப்பட்டது. முன்னதாக அம்மனுக்கு மஞ்சள், சந்தனம் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மனுக்கு பஞ்சமுக தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மணி மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமியந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேறும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் என் பாஷாங்குஷம் கையில் அணையும் திரிபுர சுந்தரி.